அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SMC பெற்றோர் விழிப்புணர்வு கூட்டம் வந்து இன்று நடைபெற இருக்கிறது. இந்த பெற்றோர் விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் ஆண் பெண் விவரங்களை வந்து SMC parent ஆப்பில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த SMC parent ஆப்பில் அப்டேட் செய்வதற்கு முன்னாடி இதில் வந்து பெற்றோர் சந்திப்பு அப்படிங்கிற புதிய ஒரு ICON வந்து ENABLE செய்வாங்க. தற்சமயம் வந்து அந்த ICON வந்து ENABLE ஆகலை, விரைவில் வந்து அப்டேட் செய்வாங்க. அப்டேட் செய்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய SMC parent ஆப்பை வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தலைமை ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் தான் யூசர் ஐடி, பாஸ்வேர்டுங்கிறது எஸ் கேபிட்டல் லெட்டரும் எம்சிங்கிறது ஸ்மால் டைப் பண்ணி அட்டு போட்டு டேட் உங்கள் மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்க நம்பரை வந்து நீங்கள் போட்டுட்டு உள்நுழை அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வெளி வந்திருக்கும். இதில் பெற்றோர் சந்திப்பு அப்படின்னு நமக்கு ஒரு ICON கொடுத்துருப்பாங்க. இதில் எத்தனை பேர் வந்து ஆண்கள் கலந்துட்டாங்க, எத்தனை பேர் வந்து பெண்கள் கலந்துட்டாங்க அப்படிங்கிற விவரங்களை வந்து பதிவிட்டுட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நம்ம வந்து கொடுத்துடலாம். கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒர்க் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். Thank you.